வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய தமிழக மக்களால் அன்போடு மரியாதையோடு அழைக்கப்படுகின்ற மருத்துவர் சின்னையா, முன்னாள் மத்திய அமைச்சர், இன்றைய நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அன்புமணி அவர்களே, அவரோடு வருகை தந்திருக்கின்ற வழக்கறிஞர் பாலு அவர்களே, எனக்கு முன்னாடி வரவேற்று உங்களுக்கெல்லாம் நன்றியுரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய மாவட்ட மாநில நிர்வாகிகளே, சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் சிவகுமார் அவர்களே, மேடையிலே இருக்கின்ற முன்னாள் இந்நாள், எனக்கு முன்னாடி இருக்கின்ற முன்னாள் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்களே, தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினுடைய மாநில மாவட்ட வட்டார நகர பேரூராட்சி கிராமத்தினுடைய தலைவர்களே, செயல் வீரர்களே, அன்புக்குரிய தாய்மார்களே, பத்திரிகைத்துறை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ் மாநில காங்கிரஸ் நான் சார்ந்திருக்கின்ற மக்கள் தளபதி ஜி கே வாசனுடைய சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சட்டமன்ற தேர்தல், இதற்கு முன்னாடி நடந்த நாடாளுமன்ற தேர்தல், அன்பு சகோதரர் அன்புமணி இதற்கு முன்னாடி வாங்கிய வாக்குகள் அனைத்தையும் ஒப்பிட்டு பார்த்தோமானால் ஒவ்வொரு தேர்தலுக்கு மக்களுடைய மனநிலை மாறிக்கொண்டே இருக்கிறது. அது எந்த வகையில் என்று பார்த்தால் நல்லவன் கெட்டவன் என்பதெல்லாம் இப்போ அரசியலில் கிடையாது. அதெல்லாம் சின்னையா பேசினாங்க. திருச்சியில் ஒரு மாபெரும் கூட்டம், பெருந்தலைவர் காமராஜருடைய விழா, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய கட்சியினுடைய தலைவர்கள் அத்தனை பேரும் கலந்து கொண்டாங்க. உண்மையிலேயே நான் ரொம்ப மெய் சிலிர்த்து போயிட்டேன். பெருந்தலைவர் காமராஜரை பற்றி ஏ டு இசட் சுருக்கமாக அவ்வளோ பெரிய அழகாக சொல்லி, அப்படிப்பட்ட தலைவர்கள்லாம் இப்போ இல்லை என்று வருத்தப்பட்டு பேசினாங்க. காமராஜரை ஒப்பிட்டு பேசும்போது நல்ல அருமையான ஒரு பேச்சை கொடுத்தாங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, நான் கிட்டத்தட்ட பல தேர்தலை பல பேருக்கு உழைச்சிருக்கோம், பல பேரை வெற்றி பாதை கொண்டு போயிருக்கோம், பல தோல்விகளை சந்திச்சிருக்கிறோம். இருக்க இருக்க அந்த திருமங்கலம் ஃபார்முலான்றது மேலே மேலும் மேலே மேலே வலுவடைஞ்சுக்கிட்டே இருக்குது. இது எங்கே போய் நிற்க போகுதுன்னு தெரியல. அதுக்கு மருத்துவர் ஐயா தான் அதுக்கு ஒரு எல்லாம் வந்து நீங்கள் டெல்லியில் அனைத்து தலைவரோட, பிரதம மந்திரி, உள்ள உள்துறை அமைச்சர், மூத்த முன்னணி தலைவர்களோட, தேர்தல் தலைமை தேர்தல் அதிகாரியோட பேசுகின்ற வாய்ப்பினை நீங்கள் பெற்றிருக்கின்றீர்கள். தயவுசெய்து இதெல்லாம் எடுத்து சொல்லுங்க. இந்த கலாச்சாரம் போயிட்டே இருந்துறான்னாக்கா எங்களை மாதிரி சாதாரண இங்கே இருக்கின்ற விவசாய குடும்பத்தைச் சேர்ந்த நடுத்தர பாட்டாளி வர்க்கத்தெல்லாம் எந்த காலத்திலையும் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினராக வரவே முடியாது. ஒன்று சாராயம் காய்ச்சணும், ஒன்றா கொள்ளடிக்கணும், கட்ட பஞ்சாயத்து பேசணும். இதெல்லாம் பேசினாதான் ஃபார்ச்சுனர், இனோவா, கிராஸ்டா அதெல்லாம் வச்சுட்டு இருக்கலாம். நம்மளை மாதிரி உண்மையாக நேர்மையாக இருக்கணும்னா கட்சிக்கு உழைக்கணும்னு நினச்சா நடக்காது. இதெல்லாம் உழைச்சி கொள்ளடிச்சு வீடு மாடு மாடிகள்லாம் கட்டி வச்சு பணத்தை சேர்த்து வச்சுருந்தா தான் ஓட்டுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் கொடுக்கலாம். கிராமத்தில் இது உண்மையில் நடந்த சமயம். என் ஊரில் நான் ஒரு சின்ன விவசாயி, களை வெட்டுறதுக்கு காசு கொடுத்து பத்து நாள் ஆச்சு, களை வெட்டுற ஒரு பொம்பளையும் வரல. என்னன்னு கேட்டால் என் சண்டை கேட்குறேன், என்னப்பா நாங்கள் என்னப்பா உட்கார வச்சுன்னு இரநூறுவா கொடுக்குறாங்க, நம்ம என்னப்பா பண்ணுறதுன்னு. என்னைக்கு தேர்தல் அறிவிச்சாங்களோ, என்னைக்கு அவங்க வந்து இனோவா ஃபார்ச்சுனரை கொண்டு வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் பிளாக் பண்ணிட்டாங்களோ அன்னையிலிருந்து ஒவ்வொரு பெண் வாக்காளர்களுக்கு இரநூறுபா, ஆண்கள் போனால் அவங்களுக்கு உரிய சப்ளை அண்ட் சர்வீஸ் அனைத்து நடந்துட்டு இருக்குது. பதினஞ்சு நாள் ஒரு பொம்பளை மூவாயிரம் ரூபா சம்பாதிக்குது. ஒரு குடும்பத்தில் ஒரு லேடி வீட்டு ஓட்டுக்கு ரெண்டாயிரம். அப்போ என்னாச்சு, ஐயாயிரம் ரூபாய் இந்த தேர்தலில் சாதாரணமாக கிராமத்தில் அவனை அவங்கள பொறுத்த மட்டும் இல்லை, அது ஒரு பெரிய காசு தான். ஏன்னா இந்த ஐயாயிரம் ரூபாய் இந்த பதினஞ்சு நாளில் பார்க்கறது. ஆனால் இந்த ஐந்து ஆண்டுகளில் இந்த நாட்டினுடைய தலையெழுத்து, அவருடைய தலையெழுத்து, அந்த குடும்பத்தினுடைய தலையெழுத்தெல்லாம் எந்த அளவுக்கு மாறுதுன்றதை அது யார் எண்ணி பார்க்கவே இல்லை. இதெல்லாம் வந்து எவ்வளோ வந்து சின்னையா நான் பார்த்தேன். அவர் மருத்துவர் பெரியய்யா, அவருடைய துணைவியார், அவருடைய பிள்ளைகள், தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்கள் அத்தனை பேருடைய உழைப்பும், குறிப்பாயா குறிப்பாக சொல்லணும்னா சின்னையாவனுடைய உழைப்பு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. கிட்டத்தட்ட இவ்வளோ பெரிய வயசுலேயே சமூக போராளியாக இருக்கின்ற மருத்துவர் ஐயா அவர்கள் கடைசி மூணு கூட்டத்துக்கு தான் வர முடியல. அவ்வளோ தூரம் இந்த தள்ளாத வயதிலையும் எப்படியாவது நம்பி இருக்கிற ஒரு ஏழை தொண்டனை வெற்றி பெற வைக்க வேண்டும் இந்த அன்புமணியை என்று கங்கணம் கட்டிக்கொண்டு உழைத்ததையா நாம் நம்மால் மறக்க முடியாது. இதற்காகவே அன்புமணி அவர்கள் அந்த குடும்பத்திற்கு அவருக்கு கடமைப்பட்டு இருக்க வேண்டும் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி நாலாயிரம் முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகளை பெற்ற இதே கூட்டணி இன்றைக்கு இருபத்தி நாலாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கோம் என்று சொன்னால் ஆட்சி பலம், அதிகார பலம், பணபலம் இத்தனையும் தாண்டி இருபத்தைந்து அமைச்சர்கள், இருக்கின்ற ஒட்டுமொத்த சட்டமன்ற உறுப்பினர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த மேயர்கள், சேர்மன், மாவட்ட சேர்மன், லொட்டு லோசுக்கு அத்தனை பேரும் வந்துட்டாங்க. இத்தனை பேரையும் தாண்டி சின்னையான்ற ஒரு மிகப்பெரிய ஆதியத்தோட நாங்கள்லாம் பின்னாடி போய் இந்த ஐம்பத்தாறாயிரம் ஓட்டுல இந்த மகப்பெரும் சூறாவளியில, பண சூறாவளியில வாங்கியிருக்கிறார் அன்புமணி என்று சொன்னால் அது அந்த குடும்பத்தின் மேல் நீங்கள் வைத்திருக்கின்ற அன்பு, பாசம், நேர்மை, எளிமை, இந்த மக்கள் மத்தியில் இருக்கின்ற உங்களுடைய அன்பும் நேசமும், இந்த கட்சிக்கு நீங்கள் காட்டுகின்ற விசுவாசமும், அதுக்காக உழைத்த இந்த தொண்டர்களுக்கும் என்னை பொறுத்த மட்டும் நான் மிகப்பெரிய நன்றியை தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பாக சொல்லிக்கொண்டு அன்புமணி அவர்களை நான் ஒன்று சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்று காட்டுகின்ற விசுவாசத்தை நீங்கள் மேலும் காட்டுங்கள். உண்மையை சொல்ல போனால் எங்க நம்பினவங்க யாரும் கெட்டது கிடையாது அரசியலில். அரசியல் வாழ்க்கையை பொறுத்து தலைமைக்கு யார் விசுவாசமும் உண்மையாக இருக்கிறார்கள் என்று சொன்னாலும் நிச்சயமாக ஒரு நாளைக்கு அவர்களுக்கு வாழ்வு உண்டு. பொதுவாக வீடு கட்டுறாங்கனாக்கா மூணு வாசப்படி வைப்பாங்க. அதில் வந்து வாஸ்து பிறகு லாபம், நஷ்டம், லாபம் உள்ள போயிடலாம். முதல் படி அரசியலில் நீங்கள் அடியெடுத்து உங்களுடைய உழைப்புக்கு கொடுத்த அங்கீகாரம், நீங்கள் தேர்தலில் நின்ற வேட்பாளராக மரியாதைக்குரிய பெரியையாவும் சின்னையாவும் உங்களை அறிமுகப்படுத்தி வேட்பாளர் களத்தில் நிற்க வச்சதே உங்களுக்கு மிகப்பெரிய லாபம். அதில் தோல்வி என்பது அடுத்த கட்டம். இந்த சின்ன மேடையிலே இந்த முன்னாடி இருக்கிறவங்க எல்லாம் நிச்சயமாக பெரும்பகுதியைச் சேர்ந்தவங்க சட்டமன்ற உறுப்பினராக வரக்கூடிய வாய்ப்பினை பெற்ற தகுதி பெற்றவர்கள்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி நம்முடைய பயணங்கள் தொடர வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பினை கொடுத்த உங்களுக்கு நன்றியையும் நன்றியையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். மேடையிலே இந்த முன்னாடி இருக்கிறவங்க எல்லாம் நிச்சயமாக பெரும்பகுதியைச் சேர்ந்தவங்க சட்டமன்ற உறுப்பினராக வரக்கூடிய வாய்ப்பினை பெற்ற தகுதி பெற்றவர்கள்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி நம்முடைய பயணங்கள் தொடர வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பினை கொடுத்த உங்களுக்கு நன்றியையும் நன்றியையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.